Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்களுடைய ஒரு நீண்ட நேர்காணல் ஒன்று இரண்டு நாட்களாக ஒளி ஒளிபரப்பானது. இது தமிழ் ஜனம் என்னும் தொலைக்காட்சியில் காலச்சக்கரம் நரசிம்மா என்பவர் மூத்த பத்திரிகையாளர் விரிவான ஒரு ஒரு நேர்காணலை நிகழ்த்தியிருந்தார். நம்முடைய ஆளுநர் விரிவாக இவ்வளவு தூரம் பேசியது என்பது இதுதான் முதல் முறை. பல இடங்களில் அவர் பேசியிருக்கிறார், நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தலைமையுரை ஆற்றியிருக்கிறார். ராஜ்பவனில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அவர் பலரை அழைத்து அங்கேயே பேசியிருக்கிறார். ஆனால் ஒரு நேர்காணல் பாணியில் கேள்வி பதில் கேள்வி பதில் என்று கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு ஐந்து மணி நேரத்துக்கு அந்த நேர்காணல் நடந்திருக்க வேண்டும். ஏன்னால் அதற்கு பிறகு எடிட் செய்து அவர்கள் ஒளிபரப்பியதே கிட்டத்தட்ட மூணு மூணு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட வருகிறது. அதுல எண்ணற்ற விஷயங்களை பற்றி அவர் தொட்டு சென்றிருந்தார். அதுல ஒரு இடம் அவர் குறிப்பாக இந்த அரசு தமிழ் தமிழ் என்கிறது. இப்பொழுதைய திமுக அரசு பொதுவாகவே தமிழர் நலன் தமிழ் அப்படின்லாம் பேசுறாங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு அப்படிங்கிறத பத்தி அவர் விரிவா பேசியிருக்கார். அதோடைய டிரான்ஸ்கிரிப்ட் நான் பார்க்குறேன், படிச்சிடறேன் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை. அது ஆங்கிலத்தில் இருக்கு, அவர் பேசினது ஆங்கிலத்தில் இருக்கு, நான் வந்து அதோடைய தமிழாக்கத்தை அப்படியே கொடுக்குறேன். இவர் கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிடம் இதை பற்றி பேசுறார். அதுல என்ன சொல்றாருன்னா வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் தமிழை வளர்க்க வேண்டும், தமிழ் மொழியையும் அதனுடைய பண்பாட்டையும் வெளியே எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்தார். ஆனால் இன்று அதன் நிலை படு கேவலமாக இருக்கிறது. அவர் அவர் பயன்படுத்தும் வார்த்தைகள் பத்தட்டிக் கண்டிஷன். அதாவது இதை விட மோசமான ஒரு நிலையில் ஒரு பல்கலைக்கழகத்தை வைத்திருப்பது என்பது சாத்தியமே இல்லை.
You know, nineteen eighty-one, Doctor M G R, when he was the Chief Minister, he established Thanjavur Tamil University for promotion of Tamil language and heritage.
forty years, over forty years down the line, this university is in the most pathetic condition.
அதுக்கு ஒரு புள்ளி விவரங்கள் கொடுக்குறாரு. நான் வந்து எல்லாத்தையும் படிக்க போறதில்ல, சில புள்ளிகளை மட்டும் தொட்டு சொல்றேன். லோ ஸ்டூடெண்ட் என்ரோல்மெண்ட், இந்த பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்துக்கும் குறைவான மாணவர்களே இருக்கிறார்கள். Failing to meet U G C norms for central schemes.
That an university does not have even one thousand students, even after forty years, not even one thousand. Now, U G C has certain norms that a higher educational institution, especially university, to get the benefits of certain schemes, central schemes, it must have at least one thousand students.
இந்த யூஜிசி என்னும் நிதி நல்கை அமைப்பு, யூனிவர்சிட்டிஸ் கிராண்ட்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அவர்கள் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு நிதி வழங்க வேண்டும் என்றால் அவர்கள் எதிர்பார்ப்பது குறைந்தபட்சம் ஆயிரம் மாணவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் என்ரோல் பண்ணப்பட்டிருக்க வேண்டும். இந்த பல்கலைக்கழகத்தில் ஆயிரம் பேர் கூட கிடையாது. அதனால என்ன பண்றாங்க, நம்பரை செயற்கையாக ஏற்றுவதற்காக சும்மா பிஹெச்டி மாணவர்களை மட்டும் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
They are just adding up the P H D scholars somehow to reach the one thousand marks.
அப்படின்னா அண்டர் கிராஜுவேட் கோர்ஸுக்கு ஆட்கள் போதல, போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸுக்கு ஆட்கள் போதல, வெறும பிஹெச்டின்னு ஆட் பண்றாங்க. அடுத்த சிக்கல் என்ன, இந்த பிஹெச்டி மாணவர்களுக்கு உதவித்தொகை, சென்ட்ரல் ஸ்கீம் ஃபண்டிங் எதுவும் கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பணம் தர்றதில்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் பணத்தை பெறுவதற்கும் அவர்கள் அதற்கான கட்டமைப்புகளையும் எண்ணிக்கையும் ஏற்படுத்தவில்லை. அப்ப இங்கே பிஹெச்டி படிக்கும் மாணவர்களுக்கு உதவித்தொகையே கிடையாது. அவர்கள் சொந்த காசில் படிக்க வேண்டும். இதே இது நீங்கள் வேறு ஒரு நல்ல பல்கலைக்கழகத்தில் படித்தீர்கள் என்றால் உங்களுக்கு மாதா மாதம் உதவித்தொகை வருகிறது. இந்த இடத்துல அதுவும் கிடையாது. அப்ப யார் படிப்பாங்க, அதை யோசிச்சு பாருங்க. அடுத்தது ஆசிரியர்கள். தொண்ணூறு பேர் அங்கே பேராசிரியர்கள் இருக்க வேண்டும். அதில் பாதிக்கு பாதி இடங்கள் காலியாக உள்ளன.
That strength, the faculty strength of Thanjavur Tamil University is about ninety. fifty percent posts have been vacant for long, not filled.
எப்படிங்க ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்துறது? தொண்ணூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல நாற்பத்தைந்து பேர் கூட முழு நேர பணியாளர்கள், முழு நேர பேராசிரியர்கள் இல்லை என்றால் அது என்ன பல்கலைக்கழகம் அது? அடுத்தவர் சொல்றாரு, லேக் ஆஃப் ரிசர்ச். அங்கே ஆராய்ச்சியே நடைபெறவில்லை.
Lack of research grants, அதனால அவங்க வந்து பணம் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. There is no research grant for students studying Tamil language, literature or heritage. இப்போ என்ன ஆகுது? மாணவர்கள் படிப்பதற்கு, அதுவும் முக்கியமாக ஆராய்ச்சி செய்வதற்கு மொழி, இலக்கியம், பண்பாடு, இந்த மொழி, இலக்கியம், பண்பாடு இதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கு அவர்களுக்கு ரிசர்ச் கிராண்ட் கிடையாது.
There is no research grant for students doing research in Tamil language, Tamil literature, Tamil heritage. No research grant. Ironically, the students, those who are doing the research P H D today in that university, most of them are without fellowship.
Central organisations like I C S S R, C I C, C I C T, Central Institute of Classical Tamil, இங்கெல்லாம் பணம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறாங்களே தவிர zero budget from Tamil Nadu government for research.
And those who have fellowship, they are supported by central organizations like I C S S R, C I C T. They are funding them, not Tamil Nadu. Tamil Nadu government has given zero budget for research.
Zero budget. ஒரு ரூபா ரெண்டு ரூபாயாவது கொடுக்குறாங்களான்னா கிடையாது, மொத்தமாக ஜீரோ. நெக்லெக்டட் ஹெரிட்டேஜ் அடுத்த பாயிண்ட் அவர் சொல்றாரு. இங்கே கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பாம் லீஃப் மேனுஸ்கிரிப்ட்ஸ், ஓலைச்சுவடிகள். இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் they're rotting and being destroyed due to a lack of funds for their preservation.
There are over eleven lakhs palm leaves manuscripts rotting, getting destroyed.
கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் ஓலைச்சுவடிகள் அதை பராமரிப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் அப்படியே வீணாகி அழுகி போய் கொண்டிருக்கின்றது. இதுதான் நிலைமை. அப்ப அவர் வந்து நேரடியாக தரவுகளோடு கொடுக்கிறார். நீ என்ன தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம்னு ஒண்ணு எம்ஜிஆர் ஆரம்பித்து விட்டார். ஒருவேளை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஃபவுண்டிங் தலைவர் ஆரம்பித்து விட்டார் என்பதற்காகவே அது நாசமாக போக வேண்டும் என்பதற்காக திமுக இவ்வாறு திட்டமிட்டு செய்கிறதா? இல்ல உயர்கல்வி என்பதற்கு என்பதன் மீது இவர்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லையா? தமிழ் தமிழ் என்று சொல்லிவிட்டு தமிழ் பெயரால ஒரு பல்கலைக்கழகம் யாருடைய ஆட்சியில் ஆரம்பித்திருந்தாலும் அந்த பல்கலைக்கழகத்தை குறைந்தபட்சம் நடத்துவதற்கு கூட உங்களால் பணம் கொடுக்க முடியவில்லையா? இந்த கேள்விகள் ஆளுநர் கேட்கிறாரு. உடனே வந்து ஏதோ ஒரு மினிஸ்டரை வச்சு ஏதோ ஒரு பதில் சொல்றது, ஏதோ ஒரு பதில் சொல்றது. இதுக்கு நேரடியாக இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? அப்ப இவ்வளவு நேரடியாக அவர் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். இதை உடனடியாக உயர்கல்வி அமைச்சர் இதை கையில் எடுக்க வேண்டும். ஓகே, நீங்க அதற்கு முன்னாடி நீங்க அந்த தெரு பக்கமாக போனீங்கன்னா அந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பெரும் சாலை அது, தஞ்சாவூரையும் திருச்சியையும் இணைக்கக்கூடிய சாலை அது. அந்த சாலையில நீங்க போறீங்கன்னா நீங்க பார்க்க முடியும் அந்த இடத்துல அது வந்து கிட்டத்தட்ட எண்ணூறு ஏக்கர் நிலப்பரப்புல அமைந்திருக்கிறது என்று யூகிக்கிறேன். அங்கே வந்து கட்டடங்கள் எல்லாமே நம்ம தமிழ் பண்பாட்டு கோவில் கட்டுமான கலை போன்று இருக்கும். ஆனா அங்க வந்து ஒரு லைஃபே கிடையாது அந்த கேம்பஸ். பொதுவாக ஒரு பல்கலைக்கழகம் என்றால் அங்கே மாணவர்கள் இருப்பார்கள், அங்கே ஒரு பரபரப்பு இருக்கும். அங்கே இது எதுவுமே இருக்காது. நீங்க தெருவில் போகும்போது நீங்க பார்க்கலாம். அதே சாலையில் மேலும் பல கல்வி நிலையங்கள்லாம் இருக்கின்றன. ஆனால் இதற்கு அந்த மாதிரியான ஒரு அந்த சூழல், அது ஒரு கல்விக்கூடமா அப்படிங்கிறதே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்ப அவ்வளவு நிலப்பரப்பு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அந்த ஸ்டேட் யூனிவர்சிட்டி என்ன செஞ்சிருக்காங்க? இது இன்னும் கொஞ்சம் நீட்டிப்போம். இது ஏதோ வந்து ஓர வஞ்சனையோடு தமிழ் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை மட்டும் வஞ்சிக்க வேண்டும் என்று இவர்கள் இயங்கவில்லை. அனைத்து பல்கலைக்கழகங்களுமே தமிழ்நாட்டில் பிரச்சனைக்குரியவையாகவே இருக்கின்றன. இந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கு. ஒரு வைஸ் சான்சலர் மேல சான்சலர் வந்து அவரை வந்து பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று செய்திருக்கிறார். ஒரு ரெஜிஸ்ட்ரார் கிளம்பி போகும் பொழுது இன்னொரு ரெஜிஸ்ட்ரார் வந்துவிடக்கூடாது பதிவாளர் அப்படின்ட்டு அவர் வந்து பூட்டிட்டு போய் அதுக்கப்புறமா காவல்துறையெல்லாம் கூப்பிட்டு உடச்செல்லாம் திறந்திருக்காங்க. இந்த மாதிரியான சாதாரண விஷயங்களை கூட நான் விட்டு விடுகிறேன். ஒரு இடம் த்ரைவிங்கா இருக்கணும். நீங்க போய் அடுத்தடுத்து ஏதோ செம்மொழி தமிழ் பூங்கா அப்படின்னு இன்னைக்கு வந்து கலைஞர் பெயரால ஒன்றை கோயம்புத்தூரில் திறந்திருக்கிறீர்கள். இப்போ பணம் எங்கே போக வேண்டுமோ அங்கே பணத்தை செலுத்தாமல் ஏற்கனவே உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் அது நாறிக்கொண்டிருக்கிறது. அதை சரிப்படுத்த முனையாமல் நீங்க இன்னொரு இடத்துல போய் தந்தை என்னிடம் சொன்னார், அதனால நான் வந்து ஒரு பூங்காவை உருவாக்குகிறேன் அப்படின்னு சொன்னா அது அர்த்தம் உள்ளதாக தோன்றுகிறதா? நீங்க அதை கூட செய்யுங்க, இதை என்ன பண்ண போறீங்க? தமிழருடைய பண்பாடு சிதைந்து கொண்டிருக்கிறது ஊரா மேலெல்லாம் குற்றஞ்சாட்டு வைக்கிறது. வடவர்கள் வந்து விட்டார்கள், ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், அள்ளி கொண்டு போய்விட்டார்கள், மொழியை திணிக்கிறார்கள், எதையாவது பேச வேண்டியது. கடைசியா இங்க உங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. உங்க உங்களுக்கு வந்து தமிழின் பேரால் உருவாக்கப்பட்ட, அதுவும் சோழர்கள் ஆட்சி செய்த தஞ்சையில் என்னென்னவோ செய்யப்பட்டிருக்க வேண்டிய அந்த இடத்துல நீங்க கடைசியா என்ன செய்திருக்கீங்க? ஏன்னா அதை நினைத்து பார்க்கும்பொழுது அவ்வளவு வருத்தம் மேலோங்குகிறது. மிக முக்கியமான பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டின் முதல் இரண்டு பல்கலைக்கழகங்கள் என்று பார்த்தால் அது சென்னை பல்கலைக்கழகம், அடுத்தது மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம். சென்னை பல்கலைக்கழகம் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிருக்கு. அந்த டீட்டெயில்குள்ள போனோம்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்துல ஆசிரியர்களுக்கு சம்பளம் தருவதற்கு வழி இல்லாமல் அங்கே பிஎஃப் தொகையெல்லாம் ஒழுங்காக கட்டாமல் அதையெல்லாம் எடுத்து நீங்க வந்து சம்பளம் தர வேண்டிய நிலையில இருக்கு. பல மாதங்களாக சம்பளம் தராத ஒரு நிலைமை. ஒரு தடவை நாங்க வந்து மாணவர்களோடும் ஆசிரியர்களோடும் உரையாடுவதற்காக சில ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அந்த பல்கலைக்கழகத்துக்கு சென்றேன். அங்கே போய் ஆசிரியர்களும் மாணவர்களும் இருக்கக்கூடிய அவையில் நான் ஏதோ எனக்கான சப்ஜெக்டை பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது கடைசியாக கேள்வி பதில், கேள்விகள் கேளுங்கள் பதில் சொல்கிறேன் என்று என்னுடைய துறை, கணினித்துறை, மொழியியல் துறை, தமிழ் அப்படின்லாம் என்னென்னத்தெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆசிரியர், பேராசிரியர் எழுந்து கேட்கிறார், எங்களுக்கு எப்பொழுது சம்பளம் வரும்னு எங்கிட்ட போய் கேட்கிறார். எனக்கு அப்படியே பக்குன்னு ஆகி போயிருச்சு. என்னடா நிலைமை, எனக்கு விஷயமே தெரியாது. அப்போ பக்கத்துல பிறகு எழுந்து வந்து கேட்டா, சார் எங்களுக்கு மூணு மாசமா சம்பளம் இல்லை. இது சில ஆண்டுகளுக்கு முன்னால். அதுக்கப்புறம் என்னடான்னா அங்க வந்து வைஸ் சான்சலரா இருக்கிறவர் அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். ஏன்னா இந்த நிதியே இல்லாமல் ஒரு பல்கலைக்கழகத்தை எப்படி நடத்துவது? இதே தான் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் நிதி சரியாக பராமரிக்கப்படுவதில்லை. இந்த மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த பல்கலைக்கழகங்கள் அதற்கு உரிய தொகை கொடுக்கப்படுவதே இல்லை. ஆனா பேர் மட்டும் நாங்க வந்து கல்வியில பிச்சு உதறிட்டோம், எங்க ஊர்ல ஏகப்பட்ட பேர் கல்வியில சிறந்தவர்கள் இருக்கிறார்கள். அதுவும் கவர்னர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, என்ஐஆர்எஃப் ரேங்கிங். இந்த ரேங்கிங்ல தமிழ்நாட்டிலிருந்து மேலே வரக்கூடிய நிறுவனங்கள் என்னன்னு பாருங்க. ஒண்ணு அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனா இருக்கும், இல்லைன்னா அது பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனா இருக்கும். ஸ்டேட் யூனிவர்சிட்டி, ஸ்டேட் காலேஜ் எங்க அதுல முதல்ல வர ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. அதுல அமிர்தா யூனிவர்சிட்டி இருக்கும், விஐடி இருக்கும், சவிதா யூனிவர்சிட்டி இருக்கும், சவிதா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும், சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும், ஜேபிஆர் யூனிவர்சிட்டி இருக்கும், சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும், எல்லாம் இருப்பாங்க. ஆனா முக்கியமான ஸ்டேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எதுவுமே இருக்காது. இப்ப என்னங்க, ஆராய்ச்சி ஒழுங்கா நடக்கிறது இல்லை, ஃபண்டிங் சரியா போகிறது இல்லை, மாணவர்கள் இந்த கல்வி நிலையத்தை விட்டு வேறு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமான்னு பாக்குறாங்க, இல்லை பிரைவேட் கவர்மெண்ட் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனுக்கு போறாங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல உட்கார்ந்துக்கிட்டு கல்வியை நசிக்க செய்கிறீர்கள், நாசமாக போக செய்கிறீர்கள். இதை ஒரு வேந்தர், சான்சலர், ஆளுநர் இதை அப்படியே படம் பிடிச்சு காண்பிக்கிறார். இந்த இன்டர்வியூ கேட்கும்பொழுது எனக்கு ரொம்ப பதபதைப்பா இருந்தது. என்னடா இவ்வளவு அவரே சொல்றாரு, நாங்கள்லாம் மாணவர்களாக இருக்கும் பொழுது எங்களுக்கு அவர் வந்து பீகார்ல இருந்து வராருன்னு வச்சுங்க, அவர் சொல்றாரு எங்களுக்கெல்லாம் வந்து சென்னை பல்கலைக்கழகம்னா அப்படியே நம்பர் ஒன் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்க வந்து பார்த்தா நிலைமை இப்ப என்ன இவ்வளவு மோசமா இருக்கு.
ஒரு மிக உயர்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தை இவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறீர்களே அப்படிங்கிற ஆதங்கத்தால அவர் பேசுறார். பல்கலைக்கழகங்களை பத்தி எல்லாம் பேசும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, நான் நேரா இந்த ஊருக்கு வரேன், வந்த உடனே கல்விங்கிறது அதுக்கு, அதுவும் உயர்கல்வி, அதோடைய பொறுப்பு முக்கியமாக அதோடைய வேந்தர் சான்சலர் அப்படிங்கிற பொறுப்பு என்கிட்ட இருக்கு. நான் பார்க்குறேன் இவங்கெல்லாம் ஒரு சைலோஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது தனித்தனி தீவுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இவங்க எல்லாரையும் ஒன்றிணைத்து நாம இவர்கள் எல்லாரையும் ஒருவரோடு ஒருவர் பேச வைப்போம், தனித்தனி தீவுகளாக இயங்காதீர்கள், முழுமையாக சேர்ந்து இயங்குங்கள் அப்படின்னு இவர்களை எல்லாத்தையும் சேர்த்து பேச வைப்போம்ட்டு நான் ஊட்டியில ஒரு பெரிய கான்ஃபரன்ஸுக்கு ஏற்பாடு பண்றேன். அதுல சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸோடைய வைஸ் சான்சலர்ஸ், ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸோட வைஸ் சான்சலர்ஸ், பிரைவேட் யூனிவர்சிட்டிஸோட வைஸ் சான்சலர்ஸ் எல்லாரையும் அழைத்து பேச வைக்கிறேன். அவர்களை ஒருவரோடு ஒருவர் கலந்து கொள்ள வைக்கிறேன். என்ன இஷ்யூ, என்ன, ஏன் வந்து நான் ஊட்டிக்கு போறேன்? சென்னையில இருந்தா இவர்களுக்கு வந்து உடனே வேலை வந்துடும், உடனே இவங்க கிளம்பி தங்களோட இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ ஊட்டிக்கு வந்துட்டாங்கன்னா அங்கேருந்து எங்கேயும் போக முடியாது. அதனால அவர்கள் எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் பேச வேண்டும் என்று உடனே உயர்கல்வி அமைச்சர்கிட்ட மிரட்டல் வருது, நீங்க யாரும் இதுல கலந்துக்க கூடாது. ஆனா அவர்கள் நிறைய பேர் ஏற்கனவே கலந்துக்கிட்டாங்க. ஆனா அத்தனை பேரும் பயமுறுத்தப்படுகிறார்கள், நீங்கள் இனிமேல் இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று மிரட்டப்படுகிறார்கள். அப்ப அதுல வந்து ஒரு சில துணைவேந்தர்கள் என்கிட்ட பேசுறாங்க இந்த இந்த மிரட்டலுக்கு பிறகு. அப்ப எனக்கு அவர்களை பத்தி புரியுது, அவர்களுடைய பயம் புரியுது. ஏன்னா இந்த ஆட்சி எந்த தூரத்துக்கு வேண்டுமானாலும் போகும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவர் நல்ல செயலை செய்கிறேன் என்று என்ன பண்ணிட்டாரு? நாலு பேரை கூப்பிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் பேசுங்க. நீங்க பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்? பண்றது இல்லை. நீங்க எல்லாரையும் தனித்தனி தீவுகளாக வச்சிருக்கீங்க, ஒருத்தரையும் ஒழுங்கா இயங்க விடுறது இல்லை, உருப்படியான ஆராய்ச்சிகள் நடக்கிறது இல்லை. நான் வந்து தனித்தனியாக வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன பிரச்சனை, இதுல என்ன முறைகேடு அப்படின்னு பேசிக்கிட்டே போக முடியும். அதை நான் பேச போறது இல்லை. இது கவர்னர் சொல்றதை மட்டுமே வைத்துக்கொண்டு நான் பேச போகிறேன். த- தமிழின் பெயரால உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஒற்றை பல்கலைக்கழகத்தையும் முற்றிலுமாக நசித்து போக செய்தாகிவிட்டது. உங்களுடைய நம்பர் ஒன் பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம் தடுமாற்றத்தில் இருக்கிறது. நீங்க என்னென்னவோ யார் மேலே இல்லாம குற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க த- இதுக்கு நடுவுல வந்து தமிழுக்கு எத்தனை ரூபாய் கொடுத்தீர்கள், சமஸ்கிருதத்துக்கு எத்தனை ரூபாய் கொடுத்தீர்கள், நீ என்னையா பண்ண? உயர்கல்வியே ஒழித்து விட்டீர்கள். இவ்வளவு மட்ட ரகமாக நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி புலத்தை வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி நீ உங்களுக்கு வந்து பிறரை பற்றி பேசுவதற்கு வாய் இருக்கிறது? அப்போ உங்களுக்கு இங்க நடக்கிற பாசிட்டிவ் எல்லாமே பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து வருது அல்லது சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து வருது. கெட்டது எல்லாம் உங்களோட இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து வருது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழே உள்ள உறுப்பு கல்லூரிகள் அனைத்திலும் பேராசிரியர் ஆள் மாறாட்டம் என்பது தங்கு தடையின்றி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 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 பேர் இருக்கும், அவர் ஆசிரியரே அங்க பேராசிரியர் இருக்க மாட்டார். அவர் பார்த்தா அவர் இன்னொரு பல்கலைக்கழகத்துல இருப்பார். இப்படி அத்தனை குளறுபடிகள், எண்ணற்ற குளறுபடிகள். இப்படி நீங்க ஒட்டுமொத்தமாக கேட்டா, ஏதாவது கேட்டா நாங்க எங்களுடைய ஜிஆர்ஐ பார்த்தாயா, எங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை பார், இந்தியாவுக்கே நாங்கள் முன்னோடி. பட் என்ன நடக்குதுங்க உள்ளுக்குள்ள? என்ன சிறப்பாக உங்களுடைய உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ், உங்களுடைய நிதி நல்கையின் கீழ் இருக்கக்கூடிய கல்லூரிகள் என்ன செய்திருக்கிறார்? மக்கள் கல்வியை எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய கல்வி நிலையத்தை விட்டு காத தூரம் ஓடுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு எங்கே நல்ல கல்வி கிடைக்கும் என்று பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனுக்கும் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷனுக்கும் போறாங்க. இதுதான் இன்றைய நிலை. கல்வியை சீரழித்ததை தவிர நீங்கள் வேறு என்ன செய்திருக்கிறீர்கள்? இதை நான் சொல்லலை, கவர்னர் சொல்றாரு. அதை நான் தொகுத்து உங்கள்கிட்ட சொல்றேன். ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கேட்க வேண்டிய கேள்வி தங்களுடைய ஆட்சியாளர்கள்ட்ட கேட்கணும். அரசே, நீங்கள் சொல்லுங்கள், கல்வியை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதிலும் உயர்கல்வியை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நாம் அரசை பார்த்து, திமுக அரசை பார்த்து கேட்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தமிழை நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.